வெளியூர் பயணமா? ரிசர்வேஷன் கிடைக்கலையா? படிக்கட்டு ஏறி இறங்க ரொம்ப சிரமமா இருக்கா? டிராப் டாக்ஸி புக் பண்ணுங்க. ஒரு வழி கட்டணம் மட்டுமே. டிராப் டாக்ஸி, எங்கும் எப்போதும்.
திருவள்ளூரில் சுவர் இடிந்து மாணவன் பலியான பள்ளிக்கு சில தினங்களுக்கு முன் ஆய்வுக்கு போன திமுக எம்எல்ஏ சந்திரன் முதல்வர் யார், துணை முதல்வர் யார் என்றெல்லாம் மாணவர்களிடம் கேள்வி கேட்டு ரீல்ஸ் வெளியிட்டுள்ளார். இப்படியெல்லாம் செய்ய தெரிந்த எம்எல்ஏவுக்கு பழுதான காம்பவுண்ட் சுவர் தெரியவில்லையா என்ற கேள்வி இப்போது எழுந்துள்ளது. திருவள்ளூர் அருகே ஆர்கேபேட்டை ஒன்றியம் கொண்டாபுரம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் 7ஆம் வகுப்பு படித்த மாணவன் மதிய உணவு சாப்பிடும்போது சுவர் இடிந்து விழுந்து சம்பவம் இடத்திலேயே உயிரிழந்தார். பராமரிப்பில் அரசு காட்டிய அலட்சியமே உயிர் பலிக்கு காரணம் என மாணவரின் உறவினர்கள் பள்ளியை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். இந்த சம்பவம் தொடர்பாக பள்ளி தலைமை ஆசிரியர் தியாகராஜன், முதன்மை கல்வி அலுவலர், மாவட்ட கல்வி அலுவலர் உட்பட 3 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. திருத்தணி திமுக எம்எல்ஏவான சந்திரன் இந்த பள்ளிக்கு சில நாட்களுக்கு முன் ஆய்வுக்கு சென்றபோது மாணவர்களிடம் கேட்கப்படும் கேள்விகளை ரீல்ஸாக எடுத்து இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டார். அந்த வீடியோவில் மாணவர்களிடம் முதல்வர் யார், முதல்வர் பெயர் என்ன, துணை முதல்வர் பெயர் என்ன, கல்வி அமைச்சர் யார் என்றெல்லாம் கேட்டு அவர் மாணவர்கள் அளிக்கும் பதில்களை ரீல்ஸாக வீடியோவாக தயார் செய்து இணையத்தில் வெளியிட்டிருந்தார். இந்நிலையில் அந்த வீடியோவை பகிர்ந்த இணையவாசிகள் பள்ளிக்கு ஆய்வுக்கு சென்ற எம்எல்ஏவுக்கு காம்பவுண்ட் சுவர் பழுதாகி இருந்தது தெரியவில்லையா என்று கேள்வி எழுப்பினர். அதை சற்று கவனித்து உடனடியாக நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த துயர சம்பவம் நடந்திருக்காது என தெரிவித்துள்ளனர்.